அம்மா இன்றைக்கி பாருங்களேன், நம்ம புளிச்சக்கீரை கடையல் எப்படி தான் பார்ப்போம் கிராமத்து முறையில். பாருங்கள், இது பாருங்க, புளிச்சக்கீரை பார்த்தீங்களா? இளங்கீரையாக வாங்கி நம்ம உருவி வச்சுக்கணும், ஆஞ்சி வச்சுக்கணும். இங்கே பாருங்களேன், இதோ நாராயணா, இதோ காம்பு இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டோமா. அதுக்கான தேவையான பொருட்கள் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு லோட்டா தண்ணி வந்து இதை வந்து இந்த இங்கிட்டு வச்சிட்றேன். நாராயணா, அதுக்கான தேவையான பொருட்கள் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா வரமிளகாய் ஒரு 4 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். காரத்துக்காக போட்டுக்கோங்க. தாளிப்பு வடகம் இருக்குல்ல, வெங்காயம் வடகம், அது போட்டால் நல்ல வாசனம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கல் உப்பு பாருமா. அப்புறம் இது விளக்கெண்ணெய். அப்புறம் இதை பாருங்க, நல்லெண்ணெய் பாருங்களேன், இதோ நல்ல எண்ணெய் அதை ஊற்றிக்கணும். அப்புறம் மல்லித்தழை கொஞ்சம், கடையிறதுக்கு மத்து. இப்போ நான் வந்து இங்கே பாருங்க, அடுப்பு பற்ற வச்சு இந்த பாருங்களேன், இந்த வெந்நீர் இங்கே பாருங்க, இதோ அடுப்பில் சட்டியில் கடைஞ்சாதாம்மா கீரை. இங்கே பாருங்க, வெந்நீர் ஊற்றி இந்த பாருங்க, இந்த ஏற்கனவே ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன் பாருங்க, கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் அந்த கீரையை கழுவி அதில் சேர்க்குறேன் பாருங்க. இந்த பாருங்க, கொதிக்குதா? இதோ இந்த கீரையை இதில் கழுவிக்கிறேன். வச்சுருவோம் சட்டியில். இதோ சட்டியில் வேக வச்சுக்கிட்டு நல்லா புழிஞ்சிக்கங்க, தண்ணி புழிஞ்சிட்டு பாருங்க. இந்த பாருங்க, மல்லித்தழையும் அதுலேயே மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன் பாருங்க, அதையும் கழுவி போட்டு அதோடய சேர்த்துறேன். இந்த பாருங்க, அட நாராயண மம்மி உடையாது. இந்த பாருமா, மல்லித்தழையும் சேர்த்துக்கிட்டேன். இதோட இந்த தண்ணியை பாருங்க, வேஸ்ட் இல்லாமல் எங்கள் கருவேப்பிலை செடிக்கு ஊற்றுறேன். இந்த தண்ணி வேஸ்ட்டு இல்லாமல் ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இதை பாருங்க, இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கடையை பற்றி சொல்கிறேன் பாருங்களேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் கடையில் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்களேன், லைட்டாக ஒரு கடை கடைஞ்சி அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த பாருங்க, ரெடி ஆகிடுச்சு புளிச்சக்கீரை. இதை உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன். இந்த பாருங்கள், கீரை பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு காட்டுறேன்.
அம்மா இப்போ பாருங்களேன், அந்த புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதோ இங்கே பாருங்க, இதை கடைஞ்சி இந்த பாருங்க, இதில் எடுத்து வச்சுருக்கேன். புளிச்சக்கீரை என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்ல பாருங்கள். ரத்த ஓட்டத்தை சீரமைக்குது, கொழுப்பு சத்தை குறைக்குது, அப்புறம் குழந்தை பாக்கியம் பெண்கள் சாப்பிட்டா, அப்புறம் புற்றுநோய் வராமல் தடுக்குது, எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குதுமா. அப்புறம் மேலும் வந்து உங்களுக்கு இந்த நம்ம உடம்புல இருக்க கொழுப்பையும் குறைக்குது, நீர் சத்து நிறைஞ்சதுமா புளிச்சக்கீரை. அப்புறம் நம்ம பாருங்களேன், நல்லெண்ணெய் ஊற்றி பிள்ளைகளுக்கெல்லாம் இதை வந்து நீங்கள் கட்டி கொடுக்கலாம், கிளறி கொடுத்தா நல்லது. இதில் அவ்வளோ சத்து இருக்குமா, பி இது மாதிரி சி இந்த மாதிரி சத்துக்கள்லாம் நிறைஞ்சி இருக்குது. அப்புறம் மேலே வந்து ரத்த குழாயில் அடைப்பெல்லாம் நீக்குது. நிறைய மருத்துவ குணங்களுக்கு இது எளிமையாக கிடைக்கிறதாம்மா நம்ம ஊர்களில். இந்த புளிச்சக்கீரையை வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அந்த கீரையை உருவிட்டு நட்டு வைங்க. நம்ம தோட்டமோ ஒரு ஒரு சட்டியில நட்டு வச்சு அது முளைச்சி வந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கிள்ளி கூட போட்டு கடைஞ்சி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் செய்யலாம். வாரத்தில் 2 ட்ரிப்புனாச்சும் சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பாருங்க சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பாருங்க. சட்டி.